இந்த கிழம் இருக்கு, அந்த மொட்டு போயிடுச்சே. ஹால் முழுவதும் கசகசவென்று பேச்சு. சாரதா ஓரமாய் சுருண்டிருந்தாள். பெரியவர் வாசல் ஓரமாய் ஈசி சேரில் சாய்ந்திருந்தார். வார்த்தைகள் நெஞ்சில் தைத்தது. ஈசி சேர் அவன் மகன் மோகன் வாங்கி தந்தது. அவன்தான் வெறும் உடலாய் ஹாலில் கண்ணாடி பெட்டியில் பெரியவரின் ஒரே மகன். அவரின் மனைவி போன பிறகு அவன்தான் அதே அளவு அன்பும் பரிவுமாய் அவரிடம் இருந்தான். அப்பா சாப்பிட்டியா, காப்பி குடிச்சியா, ராத்திரி நல்லா தூங்குனியா என்று அக்கறையாய் விசாரிப்பான். அப்பாவுக்கு சாப்பாடு போட்டியா என்று சாரதாவிடம் அடிக்கடி கேட்பான். சாரதாவும் நல்ல பெண்தான். அவரிடம் கலகலவென்று பேச மாட்டாள் என்றாலும் நேரத்துக்கு சாப்பாடு காப்பி கிடைக்கும். மோகன் செய்யும் எதற்கும் தடங்கல் சொல்ல மாட்டாள். சாப்பாடு, தங்க இடம், அருகில் மகன், ஒரே பேரன், ஆதரவு இருக்கு என்று பெரியவரும் எதுவும் பேச மாட்டார். இப்போது அந்த ஆதரவு போய்விட்டது. நேற்று பைக்கில் போன மோகன் மீது டேங்கர் லாரி மோதி அதே இடத்தில் அவன் மரணம். குடும்பத்தின் முழு நிம்மதி மகிழ்ச்சியை பறித்து கொண்டு போய்விட்டான். 6 வயதில் ஒரு பையன். பெரியவருக்குள் ஒரு பயம் வந்தது. உடல் நடுங்கியது. அவர் ஈசி சேரை விட்டு எழுந்திருக்கவில்லை. காப்பி வந்தது எல்லோருக்கும். குடித்தார்கள். இவருக்கு வரவில்லை. அங்கங்கே சாரதாவின் குடும்பத்தினர் கூட்டமாக அமர்ந்திருந்தனர். வரவங்க எல்லாம் வந்தாச்சா? குரல் கேட்டது. பெரியவர் வேகமாக எழுந்து தள்ளாடி பெட்டிக்கருகில் வந்தார். கண்மூடி படுத்திருந்த மகனை பார்க்கையில் நெஞ்சங்குழி நடுங்கியது. மகனே, உனக்கு என்னடா அவசரம்? நான் இருக்க நீ ஏன் போயிட்ட? பழுத்த இலை உதிர்வது தானே இயல்பு. மலரும் மொட்டு நீ ஏன் போனாய்? 32 வயசு போகக்கூடிய வயசா? கண்ணீர் திரண்டு விழுந்தது. வந்து தன் இடத்தில் சாய்ந்தார். கண்ணீர் மட்டும் வழிந்தது. 80 வயசு கிழமெல்லாம் இருக்கு. 30 வயசு அவனை கொண்டு போயிடுச்சு கடவுள். எவனுக்கு கண்ணில்லை. சாரதாவை பார்த்தா வயிறு எரியுது. இனி இந்த கிழத்தை சாரதா தான் தாங்கணும். அதுக்கு என்ன, நாளைக்கு சாரதாவையும் முழுங்கிட்டு அது உட்கார்ந்திருக்கும். அவருக்கு காப்பி கொடுத்தீங்களா? யாரோ ஒருத்தர். கொடுங்க கொடுங்க, புள்ளையை முழுங்கினது ஜீரணம் ஆகட்டும். வார்த்தைகள் வார்த்தைகள். அதுதான் எத்தனை பெரிய ஏரி நெருப்பாய் சுட்டு பொசுக்குகிறது. அந்த நெருப்பின் வீரியம் தாழாமல் உடம்பு நடுங்குகிறது. அதிலேயே விழுந்து தானும் எரிந்து விடலாமா என்பது போல்.
வீடு சொந்த வீடுதானே? ஆமாம். 40 லட்சம் இருக்கும். மோகன் கட்டின வீடுதானே? ஆமாம். அப்போ சாரதாவுக்கு தான் சேரும். ஆனால் கிராமத்தில் இருந்த தன் வீட்டை விற்றுதான் இந்த இடத்தை வாங்கி கொடுத்தார் பெரியவர். அவருக்கு விவசாயம்தான். மோகன் படிக்க வீடு, நிலம் என்று எல்லாம் விற்று பணம் கொடுத்து அரசு வேலையும் வாங்கி கொடுத்தார். எனக்காக தானே சொத்து எல்லாம் வித்தீங்க, என் கூடவே வந்துடுங்க என்று மோகன் இங்கு கூட்டி வந்துவிட்டான். உத்தமனான பிள்ளை. அன்பை தவிர வேறு எதையும் அவர்களிடம் காட்டியதில்லை. அவரின் மனைவி சாகும்போது அவனிடம் ஒரே வார்த்தை தான் பேசினான். அப்பாவை பார்த்துக்க. அந்த வார்த்தையை அவனின் இறுதி நேரம் வரை நினைவில் வைத்திருந்தான். அப்பா, உனக்கு சாயந்தரம் வரும்போது பழங்கள் வாங்கிட்டு வரேன், பழங்கள் சாப்பிடுப்பா. டேய், எனக்கு முறுக்கு வேணும்டா. அப்பா, நீ அதிகம் எண்ணெய் சாப்பிட்ற கூடாது. தாத்தா, நான் உனக்கு வாங்கி தரேன். பேரன் மோகன் அடிபட்டு கிடந்தபோது அவனை சுற்றி முறுக்கு பாக்கெட், வறுத்த பொரி பாக்கெட் இருந்ததாம். எது சொன்னாலும் ஒரு சிரிப்பு தான் அவனிடம். சில சமயம் டேய் தகப்பா என்பான். என்ன பெரியவரே என்பான். ஹலோ நித்யானந்தம் என்று பெயர் சொல்லி அழைப்பான். தினமும் ஆபீஸ் கிளம்பும்போது தகப்பா போயிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு தான் போவான். இரவு வரும்போது ஏதேனும் வாங்கி கொடுத்துவிட்டு, என்ன நித்தி சாப்பிட்டியா, என்ன செஞ்ச இன்னைக்கு என்று உட்கார்ந்து பேசிவிட்டு தான் போவான். அவர் கொடுத்த உடல், படிப்பு தான் இன்னைக்கு என்னை அரசு வேலையில் உட்கார வச்சிருக்கு. அவர் கடமை அது. அதேபோல் என் கடமை அவரின் இறுதி காலத்தில் நான் அவரிடம் அன்பும் அனுசரணையுமாயிருக்கிறது. வாழ்க்கைங்கிறது அன்பை கொடுத்து வாங்குவதுதான் என்பான். இப்படி போகத்தான் அன்பை அள்ளி வழங்கினாயா? பெரியவரின் உள்ளம் புழுங்கியது. மாமா, இப்படி போயிட்டானே மோகன். 80 வயசுக்கு நீங்க இருக்கீங்க. அவனை வாரிக்கிட்டு போயிடுச்சே தெய்வம். ஒரு கிராமத்து உறவு அவர் கையை பிடித்து புலம்பியது. பேசத் தெரியாமல் பேசும் சிலரின் வார்த்தைகள் அதுதான் மரணத்தை விட கொடுமையாக இருக்கிறது. சாரதாவை சமாதானப்படுத்த அவர்கள் பெரியவரை நோகடித்தார்கள். அவன் வேலை கருணை அடிப்படையில் சாரதாவுக்கு கிடைக்கும். ஆமாம், இவளும் +2 ஆச்சே. ஏதோ இழப்பீடு, இன்சூரன்ஸ் எல்லாம் 30 லட்சத்துக்கு பக்கமாக வருமாம். நாங்கள் அவளை எங்கள் கூட கூட்டிக்கிட்டு போக போகிறோம். இனி அவளுக்கு இங்கே என்ன இருக்கு?
பெரியவரை என்ன செய்ய போறீங்க? ஏதேனும் ஹோம்ல தான் விடணும். அவளுக்கு இனி என்ன தலையெழுத்து? ஹாலில் மோகனை போட்டுவிட்டு பேசிக்கொண்டிருந்தது. பெரியவர் எழுந்து பின்பக்கம் வந்தார். மோகன் அவருக்கு என்று அங்கு சின்ன இடம் விட்டிருந்தான். நீ விவசாயம் பார்த்த ஆள், சும்மா இருக்க முடியாது, ஏதாவது தோட்டம் போட்டுக்கோ என்றிருந்தான். பாகல், பூசணிக்காய், தக்காளி, கத்திரிக்காய் என்று செடிகள் வளர்ந்து காய் பிடித்திருந்தது. ஹக்! பெரியவருக்கு துக்கம் பீரிட்டு வந்தது. ஒரு செடியை கட்டிப்பிடித்து கொண்டு கதறி அழுதார். பொங்கி பொங்கி உயிர் கரைய கதறினார். இந்த இடத்திலே தானும் போய்விட்டால் நல்லது என்று நினைத்தார். முன்பக்கம் மோகனை எடுத்து போனார்கள். வந்து வீட்டை கழுவி சாப்பாடும் போட்டார்கள். பெரியவரை யாரும் தேடவில்லை. அவர் பின்பக்கம் செடிக்கருகில் அப்படியே தன் நினைவின்றி அமர்ந்திருந்தார். தாத்தா! பேரனின் குரல். இங்கேயா இருக்க? அருகில் வந்தான். உள்ளவா தாத்தா. அவன் கையை பிடித்து இழுத்து போனான். காப்பி குடிச்சியா? இல்லை கண்ணு. சாப்பிட்டியா என்று கேட்டதுக்கு தலையை இல்லை என்று ஆட்டினார். அதே நேரம் சாரதா என்று அலறியபடி ஒரு நடுத்தர வயது பெண்மணி ஓடி வந்தார். அப்படியே சாரதாவை கட்டிக்கொண்டு அலறினார். உனக்கு ஏண்டி இந்த தலையெழுத்து? அவனுக்கு போகிற வயசா? பழுத்த இலை இருக்க முதிராத மொட்டு அவனை அள்ளிக்கிட்டு போயிருச்சே. அவள் யாரை சொல்கிறாள் என்று தெரிந்தது. அதற்குள் சாரதாவை சுற்றி அவள் குடும்பம் ஆளாளுக்கு பேச ஆரம்பித்தது. ஆறுதல் சொல்கிறோம் என்ற போர்வையில் 80 வயது பெரியவர் இருக்கிறார் என்று வார்த்தைகளை நெருப்பாக உதிர்த்தது. சாரதா விருட்டென்று எழுந்து விரித்த கூந்தலை முடிந்து கொண்டாள். கொஞ்சம் நிறுத்துறீங்களா? சீறினாள். என்ன சொல்லிட்டோம் இப்போ? யார் எப்போ சாகிறதுன்னு முடிவு பண்ண வேண்டியது நாம இல்லை, அது கடவுளோட முடிவு. அப்படி பார்த்தா மோகனை விடவும் நீங்களும் வயசில் பெரியவங்க தானே. ஏய், என்னடி பேசுகிற? போதுமா? எனக்கு அனுசரணையாக பேசுகிறேன்னு ஒரு நொந்த மனுஷனை இன்னும் நோகடிக்காதீங்க. மனுஷனுக்கு மனுஷன் பரிவு தான் காட்டணும். இப்போ அவருக்கு அதான் முக்கியம்.
பாருமா, நான் எங்கள் மாமனார் கூட தான் இருப்பேன். அவர் மகன் இடத்துல நான் இருந்து அவரை கவனிச்சுப்பேன். நான் இன்னைக்கு எப்படி இருக்கேனோ அப்படியே தான் நாளைக்கும் என் மகன் என்கிட்ட இருப்பான். வந்த வேலை முடிஞ்சதில் கிளம்புங்க. சாரதா எழுந்தாள். ஒரு தட்டில் சோறு போட்டு கொண்டு வந்து பெரியவரிடம் நீட்டினாள். மாமா சாப்பிடுங்க என்றாள். பெரியவர் தட்டை வாங்காமல் ஆனந்தமாக அழுது கொண்டிருந்தார். இந்த கதை எப்படி இருந்துச்சு? மறக்காமல் கீழே கருத்துக்களை பதிவிடுங்க. மேலும் இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். மேலும் உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவங்களும் இந்த கதையை பார்த்துட்டு இனிமேவாச்சு இப்படி இருந்தால் அவங்களும் மாறுவாங்க. நன்றி, வணக்கம். நாளை ஒரு நல்ல அருமையான கதையோடு உங்களை சந்திக்கிறேன்.